தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை. அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்,
மண்ணுள் காப்பர் வந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம். அன்னைய தியாகமும் தந்தை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும்
தாய்மானா உண்டு.
பருமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை வெஞ்சும் தாய்மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும் தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணைய தாயும் கடவுள்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்ன பீடத்திலேறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உன்னுடைய ஒரே மகன் சிவமணியுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனே, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்தின் நிலவை காட்டு. வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்துகிறார். நீ நலமோடு இருக்க வேண்டும்.
அல்ல இளவரசர் வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
ஆமா, நல்லா இருக்கப்பா.
சகிமா இருக்கிறியா? அப்பா சொன்னார் குழந்தை வந்துங்குது போய்க்குது படிக்க போய்க்குதுன்னு சொன்னார். அதுக்கு தான் நானும் எதிர்பார்த்துக்கு நின்றேன். பரவாயில்ல, இவ்வளோ துண்டு வந்துட்டு இருக்கிறியே. உன்னை அமர்த்தம் புள்ளையில பார்த்தது, அப்ப பார்த்தது வந்துட்டு இருக்கிறியே.
சிறிய பிள்ளையான்னு சொல்லுடா.
இவ்வளோ நாள் எங்க பேணுந்த?
எங்க போயிருந்தேன்னு கேளு.
சாரிங்க, வாத்தியார் சொன்னார் உன் வாத்திர பீ வருதான்னு.
பிழை பிழை வரும், நாக்க நல்லா வழிக்கணும்.
அதான் சொன்னேன் பீ வருது. எங்க நாக்கு போய் டைம்க்குது? இங்கிருந்து வீடு போறதுக்கே மணி 2 ஆகுது. கொட்டுறமா தூங்குறமா வளர்க்குறமான்னு ஒன்றும் தெரியல. தூக்கத்திலே வந்து தூக்கத்திலே ஆட்டு ஓடி போடுறோம்.
அது சரிதான்.
ஆமா, இப்ப கூட நான் முக்காவாசி தூக்கத்தில் தாங்கிறேன்.
தூக்கத்திலே தான் வந்து ஆடுங்கிற.
எனக்கு இருக்கிறாங்களோ இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு
இவ்வளவு ஜனம் அழகா அமர்ந்து பார்க்கிறாங்க. ஜனம் இருக்கிறவங்க
ஜனங்க உக்காந்துக்கிறாங்களா என்ன? ஏதோ தண்ணிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
தண்ணி அது சரிதான்.
அதான் நினச்சி நான் மீனுங்கன்னு பிடிச்சிடலான்னு. சரி நம்பியா வம்பு வரவங்க மீன் பிடிச்சி மாட்டுமான்னு விட்டேன்.
சரி விடு.
சரி பரவாயில்ல இருக்கட்டான். வெளிநாட்டு போனியா?
ஆமா, வெளிநாடு பட்டப்படிப்பு படிக்க போயிருக்காங்க.
என்னத்துக்கு தான் போனேன்? படிச்சிட்டியா?
ஆமா.
நல்லா படிச்சியா? சரி சரி இருக்கட்டும். எங்கன்னா லவ்க்கு பண்ணியா? அதுக்கு இல்லைங்க, இப்போ நிறைய காலேஜில் பார்த்துக்கலாம், ஒன்று கூட தனியாக உட்காந்து எல்லாம் ஜஜ ஜஜ தான், ஜஜ ஜஜ தான், ஜஜ ஜஜியா.
ஏன் ஜதியா
ஒரு அப்பங்கார பொண்ணைய பெத்தெடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க அனுப்புறான்.
வளர்க்குறாங்க
ஜட்ஜு பச்சால் உட்காந்து ஊட்டிக்கு பாரு. நம்ம போய் கட்ட நம்மள அடிக்கும் போது அதுங்க அவ்வளோ நிலைமையா போச்சு பாவம்.
பாத்தியா? கண்ணு காணாத வந்திருந்தோம்.
பெத்தவங்க அதை பார்த்துருந்தா அவனுக்கு எவ்வளோ வயிறு எரியும். கொஞ்சமாவது மனசாட்சிக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி விடு,
ஏதோ நல்ல பையனாகிற லவ்லாம் பண்ணல.
பண்ணல.
சரி விடு, பட்டப்படி படிச்சேன்.
ஆமா.
சரி வெளிநாட்டு பட்டப்படி படிச்சேன்.
ம்,
வெளிநாட்டு வாத்தியாரா உள்நாட்டு வாத்தியாரா செக்கில் தாட்ட போகிறேன்.
என்ன செய்ய போற?
கேள்வி கேட்க போறேன், பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
ஓ கேள்வி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்பா.
சரி பரவாயில்ல, முதல்ல கணக்கில் ஆரம்பிப்போம்.
கணக்கு தானே? கேள்.
அவருக்கு 100 ரூபாய் எனக்கு 100 ரூபாய் தானே விடு, அது என்ன கடை விடு, நான் அவருக்கு குத்துருவேன் நான் கரெக்டா. சரி ஒரு கணக்கு ஏன்னா உங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, நிகால அணி இருக்கிறாரு.
என்ன கணக்கு? அப்படி சொல்லாதப்பா.
அப்படி இல்லைப்பா, புட்டுங்கண்ணா அந்த நாட்டை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
சரி.
பொருளாதாரம் சரி கிடையாது, கடத்தை வாங்குறேன் திருப்பி கொடுக்குறேன்.
ஆமா.
அதனால கடை வாங்கினா லாபம் வருமா, கடன் கொடுத்தா லாபம் வருமா?
ஏய், வாங்கி திருப்பி கொடுத்தா யாருக்குமே லாபம் கிடையாது.
வெட்டிக்கு வாங்கினா லாபம்.
வட்டிக்கு வாங்கினாதான் லாபம்.
ஆனா கைமுத்தா ஒரு 1500 ரூபாய் வாங்கி திருப்பி கொடுத்துட்டேன், எனக்கு லாபம் வருமா?
கை மாத்தா சரி, கை மாத்தா வாங்கி திருப்பி கொடுத்தா யாருக்குமே லாபம் வராது.
அவங்களாம் சைலண்டா யாருக்கு லாபம் வரும்? ஆனா எனக்கு 100 ரூபா நிற்கும்.
100 ரூபாய் நிற்கும் வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்கு.
அது போல கணக்கு சொல்லிட்டா? ஆமாங்க, எல்லாம் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும்.
அது எப்படி?
இப்போ அவங்க அப்பா கிட்ட ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டேன், எனக்கு அது பத்தலை.
1000 ரூபாய் வாங்கினேன், பத்தல.
உங்ககிட்ட 500 ரூபாய் வாங்கிட்டேன்.
ம்,
அந்த 500 ரூபாயில மளிகை சாமான் 300 ரூபாய் வாங்கிட்டேன்.
சரி.
மீதி எவ்வளோ இருக்குது?
200 ரூபாய் இருக்கு, கொடுத்துடலாம்.
சரி வாங்கின பால் குத்து இல்லாம நமக்கு என்னத்துக்கு பலு அவனு உங்க அப்பாவுக்கு 100 ரூபா குத்துட்டேன், உனக்கு 100 ரூபா குத்துட்டேன்.
ஆமா, கொடுத்துட்டேன். சரி,
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்க அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு 400 ரூபாய் தரணும், எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
ரெண்டு சரி எவ்வளோ ஆகுது?
1300 ரூபாய் ஆகுது.
நான் மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கினேன்?
300 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அதையும் சரி எவ்வளோ ஆகுது?
1600 ஆகுது.
நான் கடன் எவ்வளோக்கு வாங்கினேன்?
1500 தான்.
அப்போ 100 ரூபாய் எங்கிருந்து வச்சு?
இல்லை குழப்பம்.
இல்லைங்க, இல்லை இல்லை, நான் உண்மையை சொல்றேன்.
ஏ இல்லை இல்லை
அந்நாடிக்கு நான் சரக்கு அடிக்க துட்டுன்னா விட்டா வாங்கி கொடுத்து 100 ரூபாய்க்கு மேலே சரக்கு அடிச்சு வருவேன் நான்.
இல்லை, புரியுற மாதிரி புரியல.
உண்மை. அப்போ நான் சொல்றது ஏமாத்துறேனா?
ஆமா ஆமாப்பா.
ஏமாத்துறேனா? சரி நீ வாங்கு.
சரி, நான் வாங்குறேன்.
ஆ வாங்க பாரு.
எங்கள் அப்பாண்ட 1000 ரூபாய் வாங்கினேன், பத்தல.
சரி விடு. ஆ நான் துட்டு கொடுக்குற நிலைமையில இல்லை.
உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய்.
வாங்குற நிலைமையில தான் நாங்கிறேன். உண்மையும் சொல்றேன், அதெல்லாம் கிடக்கு.
ஓ, இப்ப வாங்குற நிலைமையில தான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
சரி வீடு, அண்ணன்கிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்குறேன்.
ம். யார் அவரா? ஆ கொடுப்பாரு, அவர் கொடுப்பாரு.
500 ரூபாய் வாங்குறேன்.
ஆமா.
அதுல 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
சரி சரி, 200 ரூபா சரக்கு அடிக்க போறியா?
200, மீதி 200 ரூபாய் இருக்குப்பா.
என்ன பண்ண போற?
சரி வாங்கின கடத்து கொடுத்துடலாம்.
ஓ, என்ன மாதிரியா என்ன மாதிரியா?
ஆமா, உன்ன மாதிரியே.
ஏ பரவாயில்ல, என்ன பாலோ பண்ற, குடு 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 குடு.
ஆமா, எங்க அப்பாவுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டேன், அண்ணனுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டேன்.
சரி சரி. இப்போ அவருக்கு அவள் தரணும், இவருக்கு அவள் தரணும்.
எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும், அவருக்கு 400 ரூபாய் தரணும்.
அவருக்கு அது ரெண்டும் சேரு.
1300 ரூபாய் ஆகுது.
நீ மல்லிகை சாமான் எவ்வளோ வாங்கின?
300 ரூபாய் வாங்கினேன், 1600 ஆகுது.
அதையும் சேரு. அப்போ 100 ரூபா எங்கிருந்து வச்சு?
எப்படி இது?
இது யார் வாங்கினாலும் 100 ரூபா நிற்கும். இது வாத்தியார் எனக்கு பசலாக கற்றுக் கொடுத்தது. ஏன்னா அவருக்கு நான் உதவி பண்ணுவேன் அப்பப்போ கடைக்கு போய். அதனால எனக்கு கற்றுக் கொடுத்தா, நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீங்கள் அன்னாடிக்கு 1500 ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு 100 ரூபா சரக்கு அடிச்சு வாங்க. ஜாலியாக இருக்கா, ஜாலியாக இருக்கணும். ஆனால் ஐடியாவோடு வாங்கணும், கரெக்டாக வாங்கணும். தப்பு தப்பு மாறி மாறி வாங்கிடாதீங்க. மாறி மாறி வாங்கினா நீங்கள் தான் கொடுக்கணும் 1500 ரூபா.
சரி,
சரி பரவாயில்ல விடு, ஏதோ ஒன்று வெளிநாடு போனால் அது கூட தெரியல. சரி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
எப்பயுமே கொட்டை இல்லாத பழம்,
நான் கேட்பேங்க, ஒன்று கொட்டையில் போவேன், இல்லை முட்டையில் போவேன். கமான் யோ செல்வி நல்லா என்னதா வாய் பார்த்தான் கொட்டை இல்லையா?
கொட்டை இல்லாத பழம் வாழைப்பழம்.
போய் பாருங்க, கருப்பு கருப்பா சின்ன சின்னதாக்குது.
ஓ, சின்ன சின்னதா இருக்குது.
ஆ தெரியலையா?
இப்போ தெரியலப்பா.
என்னப்பா வெளிநாடு போய் பேக் வாங்குது?
தெரிஞ்சா தானே சொல்றது.
கோஆபரேஷன். கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம். அதெல்லாம் கொட்டையா கிடையாது.
அண்ணாச்சி பழம்.
ஒன்னா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்க தெரியும். ஆமா.
ஓ, சரி சரி.
சரி, இன்னொரு கேள்வி. கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
மறுபடியும் கொட்டை இல்லை.
கொட்டையில் தான் வருவேன்.
கொட்டை இல்லாத எல்லா காயிலும் கொட்டை இருக்கு.
என்னங்க வெளிநாட்டு பட்டு பாட்டு பச்சா டிசிரியல் கேக்குற வரலையா?
என்ன கலராலும் வரலப்பா ஞாபகத்துக்கு. ஆமா, என்ன காய்?
கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா? கொட்டை இல்லாத காய் தேங்காய். அதெல்லாம் கொட்டையா கிடையாது.
ஏங்க
பூ மட்டும் என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு வரும். என்னங்க பேசுறேன்? சரி பரவாயில்ல. லாஸ்ட் கேள்வி. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
இது தெரியாதா?
ம் சொல்லு.
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. முட்டைக்கு நடுப்புற மஞ்சக்காரு இருக்கும்.
அதான் துன்றத்திலேயே இருங்க, வேற எதுவும் தெரியாது. என்னடா கேள்வி கேட்கறான்னு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணலாம் கிடையாது. முட்டைக்கு நடுப்புற நான் மஞ்சா கருவு.
தம்பிக்கெல்லாம் முட்டைக்கு நடுப்புற மஞ்சக்காரு இருக்கும்.
டேய் என்னடா இருக்கா? அவன் பால்வாடி ஸ்கூல் போய் முட்டை தான் போட்டுப்பான். அப்படி கிடையாது. முட்டைக்கு நடுப்பு என்ன இருக்கான்?
என்ன
ஆராய்ச்சி பண்ணணும். முட்டைக்கு நடுப்பு இட்டு இருக்கும், இட்டு.
நீ எழுதுறத சொல்றியா?
ஆமா, இட்டை
முட்டை நடுப்புற என்ன இருக்குன்னா மஞ்சக்காரு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்.
கிடையாது. அப்ப கூட நீ சொன்ன பதில் தப்பு தான்.
என்ன?